வெற்றிகரமான சத்தியம். கிறிஸ்துவின் வாழ்வும் மரணமும் உயிர்த்தெழுதலும். ஏப்ரல் இருபத்தி எட்டு. ஆழமான இணைப்பு. வானம் திறந்திருக்கிறதையும் தேவ தூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள். யோவான் ஒன்று ஐம்பத்தி ஒன்று. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நான்கு மே மாதத்தில் சாமுவேல் மோர்ஸ் என்பவர் உலகின் முதல் வணிக தந்தி சேவையை திறந்து வைத்தார். பத்து ஆண்டுகளுக்குள் அமெரிக்கா முழுவதிலும் இருபதாயிரம் மைல்களுக்கு மேலாக தந்தி தடங்கள் அமைக்கப்பட்டன. நியூயார்க் நகரத்தை சேர்ந்த தொழிலதிபர் சைரஸ் வெஸ்ட்ஃபீல்ட் அட்லாண்டிக் பெருங்கடல் வழியே பிரிட்டன் செல்லும் தந்தி தடத்தை அமைக்கத் தொடங்கினார். தந்தி தடத்தை அமைத்து கொண்டிருந்த போது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் இருமுறை அது முறிந்துவிட்டது. அதை கடலின் அடியிலிருந்து மேலே இழுத்து சரி செய்ய வேண்டியிருந்தது. அடுத்த வருடத்தில் முயற்சி மேற்கொண்டார். அதுவும் தோல்வியடைந்தது. இறுதியாக ஆகஸ்ட் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் முழு தடமும் போடப்பட்டது. விக்டோரியா மகாராணி ஜனாதிபதி ஜேம்ஸ் புக்கானுக்கு நாடுகளுக்கு இடையிலான அந்த கூடுதல் இணைப்பை பாராட்டி செய்தி அனுப்பினார். அதற்கு புக்கானன், பரலோகத்தின் ஆசிர்வாதத்தால் அமைக்கப்பட்டுள்ள அட்லாண்டிக் தந்தி தடம் உறவு தேசங்களுக்கு இடையே நிரந்தர சமாதானத்திற்கும் நட்புக்கும் ஓர் இணைப்பாக திகழட்டும் என்று பதிலளித்தார். கிறிஸ்து இந்த உலகத்தில் அறுக்க முடியாத ஒரு பிணைப்பை பரலோகத்திற்கும் பூமிக்கும் இடையே மீண்டும் ஏற்படுத்தும்படி வந்தார். தேவ தூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுவதும் இறங்குவதுமாக இருப்பார்கள் என்று இந்த தெய்வீக இணைப்பு பற்றி நாத்தான்வேலுக்கு இயேசு விளக்கினார். யாக்கோபுக்கு தேவன் காண்பித்த ஏணி சொப்பனத்தின் மூலம் இதை புரிந்து கொள்ளலாம். அது பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது. அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. ஆதியாகமம் இருபத்தி எட்டு பனிரெண்டு. சகோதரனை வஞ்சித்து ஓடின அந்த இளைஞனிடம் முறிந்து போன ஓர் உறவை சரி செய்ய தாம் பூமிக்கு இறங்குவதாக தேவன் உறுதியளித்தார். நாம் கிறிஸ்துவை நம் இதயங்களில் ஏற்றுக்கொள்ளும் போது அது தேவனோடு சமாதான நட்பான ஓர் பிணைப்பை உருவாக்குகிறது. நாம் கிருபையில் வளரும்போது நம் உறவு ஆழமாகவும் வலுவாகவும் மாறுகிறது. செயலில் காட்டுங்கள். நீங்கள் இதுவரை பேசியதிலேயே மிகவும் நீண்ட தூர தொலைபேசி அழைப்பு எது? ஆழமான ஆராய்ச்சிக்கு யோவான் ஒன்று பதினான்கு, இரண்டு கொரிந்தியர் ஐந்து இருபது இருபத்தி ஒன்று, கொலோசியர் ஒன்று இருபது வசனங்கள். ஆமேன்.